இன்னைக்கு வந்து அகஸ்டினுக்கு வந்து பிறந்த நாள். அதனால் வந்து எல்லாம் அம்மா கையில் ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம் வாங்குறாரு.
காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க.
எங்க சிரிச்சினே இருக்கிறாரு தான் வெக்க விட்டு. சரி, சித்தப்பாவை பாத்தியா? என்ன
அம்மா கால்.
சித்தப்பா கையில் விஷ் பண்ண.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வெறும் கையை கொடுத்தா எப்படி இது மாதிரியா?
ஏப்பா, நீ தான் குழந்தைங்க வாங்கி கொடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் அவர் கொடுக்கணும் சாக்லேட்டு.
அப்படியா?
அதுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்கணும்.
முன்சாமிக்கு
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
என்ன என்ன சொன்ன?
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ சரி சரி சரி.
இன்று போல் என்றும் வாழ எங்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி. சரி, மக்களுக்கு என்ன பண்ண போறீங்க? சாக்லேட்டு.
மக்களே, இது நீங்களே பாருங்க. அகஸ்டின் ரொம்ப வாரு வாருன்னு வாடுறாங்க.
அவங்க சித்தப்பாவை கொஞ்சம் வாடுறாரு.
ஆ.
தாத்தா வர்றாரு.
அடுத்து வேற யாரு வேற யாருகிட்ட என்னப்பா ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டியா?
ஹாப்பி பர்த்டேடா.
நூறு வருஷம் ஆயிடுமா நீ?
கை காமிச்சோன்னே எனக்கு இது விஷ் பண்ண.
ம். என்ன இது என்ன இது?
Chocolate.
Chocolate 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 கவரா? சாக்லேட் இருக்குதா? இல்ல சாக்லேட் கவரா?
எங்க ஆட்டை போட்டாங்கன்னு தெரியல.
சாக்லேட் இருக்குதா?
இல்ல இல்ல சந்தா போன நாளைக்கு வாங்க.
இருக்குது இருக்கு. மம்மி தராங்க. ம். அடுத்து
Happy birthday.
Thank you.
என்னப்பா என்ன சிம் சிம்பிளா பண்ணிட்டு முடிச்சிட்டியே நீ?
மக்களே, சொந்த மச்சான் புள்ள தான் அகஸ்டின்.
ஆ
அவர் பிறந்த நாளுக்கு முக்கியமான ஆளாக இருக்கணும்.
ஆ ஆ இருப்பியா?
கண்டிப்பா இருப்பார்.
ஆ.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you அண்ணா.
என்ன வாழ்த்துக்கள் சொல்லிட்டியா? பிறந்த நாள் வருது.
எனக்கு இருக்குங்க. இது என்ன மாசம்? ஆறாம் மாசமா?
ஆ.
இன்னும் மூணு மாசம் இருக்குங்க.
மூணு மாதம் கல்யாணத்துக்கு?
கல்யாணம் பல வருஷம் இருக்கு. ஆமா.
அது ஒரு ஆறு மாதம் சொல்கிறது.
ஆ, வாய்ப்பு இல்லை.
ம்.
Thank you.
Happy birthday. இதுதான் தலையெல்லாம் வெட்ட மாட்டீங்களா? முடிக்கிறியே கம்மியாக இருக்குதா?
பேசாம ஸ்டேட்டஸ் வச்சு விட்டுமா அக்கா.
ஆ.
நீ பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you ஆயா.
ஆயாவா? என்ன ஆயான்றான்?
ஆயாத்தான் நான் ஒரு வாட்டி சொன்னா கேட்க மாட்டீங்க.
எத்- எத்தனையோ ரோல்ல வந்து நீயும் அவரும் புருஷன் முன்னாடியோ நடிச்சுக்கிறீங்க. என்ன ஆ, ஆயான்ட்டானே கொஞ்ச நேரத்துல.
சிரிக்காதடா நீ நீ சிரிக்காதடா என் கண்ணே.
ஏன்?
பத்தியா என்னமா கொஞ்சிறிய குழந்தைய?
என் கண்ணே, நீ சிரிக்காதடா.
சரி, பாட்டு பாடு உனக்கு.
பாட்டு பாடவா?
அடுத்தண்ணா.
நீ பாட எதிர்க்க திருப்பியா.
பாட்டு பாடவா, நீ பாடம் சொல்லவா?
அம்மா.
Happy birthday to you.